நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் மனோபலம் தரும் மாருதி ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹனுமன் இந்த கலியுகத்திலும் நம்மோடு கூடவே வாழும் கடவுள். எங்கெல்லாம் ராமத்தியானம் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஏதோ ஒரு வடிவில் எழுந்தருளுவேன் என்கிறார் ஹனுமன். எப்படி ராமாயண காலத்திலிருந்து இப்போது வரை நம்மோடு வாழ்கிறார் என்றால், ராம ராவண யுத்தம் முடிந்து சீதையும் ராமனுடன் வந்த பிறகு சந்தோஷமாக வாழ்ந்த காலத்தில் ஹனுமன் கனவில் அவரது பித்ருக்கள் வருத்தத்துடன் இருப்பதாக கனவு காண்கிறார். வசிஷ்டரின் மகனிடம் சென்று கனவுக்கான காரணம் கேட்க அவர் ஹனுமனின் பித்ருக்கள் ஹனுமனுக்கு பிறகு யார் நமக்கு உணவளிப்பார்கள் என்று வருந்துவதாக கூறுகின்றார். இதை ஹனுமன் சென்று சீதாதேவியிடமும் கூறுகிறார். சீதைக்கு ஒரே வருத்தம். தன்னை தாயாக நினைத்து பிறரை குழந்தையாக நினைக்கும் எல்லா தாயாரும் இவன் எப்படி சாப்பிடுவான், இவன் எப்படி இனி தனியே வாழ்வான் என்ற கவலை வரும். அதுபோல அன்னைக்கும் ஹனுமன் பிரம்மச்சாரியாய் வாழ்ந்து இவ்வுலக வாழ்வு முடிந்தால் ஹனுமனுக்கு பிறகு சந்ததிகள் இல்லாமல் பித்ருக்கடனை எவ்வாறு கழிப்பது என்று வருத்தம். ஹனுமனை உடனே கிஷ்கிந்தை சென்று பெண் பார்த்து அழைத்து வா, நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சீதாதேவி கூறுகிறார். ஹனுமன் சுக்ரீவனை சென்று சந்திக்கிறார். அவர் சிலிம்பா என்ற கீச்சட் நாட்டு அரசகுமாரியை ஹனுமனுக்கு பொருத்தமானவர் என்று கூற ஹனுமன் உடனே சிலிம்பாவை சென்று பார்த்து என்னை திருமணம் செய்து கொள் என்று கேட்கிறார். நித்திய பிரம்மச்சாரியான ஹனுமனுக்கு காதல் வார்த்தைகள் தெரியாததால் அதிரடியாக கேட்கிறார். சிலிம்பாவோ ஹனுமனை லௌகீக விஷயம் தெரியாதவர் என்று ஏளனம் செய்கிறார். ஹனுமன் வேதனையோடு அன்னை சீதையிடம் நடந்ததை கூற அங்கு பிரபு ஸ்ரீராமரும் வருகிறார். உடனே ஹனுமன், உங்கள் இருவரையும் தவிர என் மனதில் இனி வேறு யாருக்கும் இடமில்லை. எனவே நான் ராமத்தியானத்தில் மூழ்கி இப்புவுலகிலேயே இருந்து விடுகிறேன். அப்பொழுதுதான் என் பித்ருக்கடனை சரிவர செய்ய முடியும் என்று கேட்கிறார். ராமரும் சீதையும் அப்படியே ஆகட்டும் என வரம் தருகின்றனர். அதனால்தான் ஹனுமன் சிரஞ்சீவியாக எப்பொழுதும் இப்பூவுலகில் வாழ்கிறார். அது சரி, அது என்ன மனோபலம்?
நாம் உயிர் வாழ சந்தோஷமாக இருக்க நமக்கு நம்பிக்கை என்ற ஒன்று வேண்டும். நமக்கு அம்மா, அப்பா, கணவன், மனைவி, மக்கள் இப்படி யாரேனும் ஒருவர் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு மலையளவு பலம் தரும். ஆனால் ஹனுமனோ பிரம்மச்சாரி, யாரும் இல்லை, பிறகு எப்படி பலம்? அதனால்தான் ஹனுமன் ராம மந்திரத்தின் மீது நம்பிக்கை வைத்தார். அந்த மந்திரத்தின் மூலம் எதுவும் சாதிக்க முடியும் என்று ராமரை விட ஹனுமன் நம்பினார். ஒரு முறை கிருஷ்ணனின் வாகனமான கருடனுக்கும் சக்கராயுதத்திற்கும் பேச்சுவார்த்தையில் யார் பலசாலி என்ற தர்க்கம் வந்தது. பகவானையே சுமப்பதால் நான் தான் பலசாலி என்றது கருடன். பகவான் நினைத்த மாத்திரத்தில் யாரையும் சென்று அழிக்கும் நான் தான் பலசாலி என்றது சக்கராயுதம். கண்மூடி யோக நிஷ்டையில் இருக்கும் கண்ணன் இதற்கு ஒரு முடிவு கட்ட எண்ணி கருடனிடம், எனக்கு பூஜைக்கு சௌகந்திக புஷ்பம் வேண்டும், கந்தமாதன பர்வதம் சென்று அதை கொண்டு வா என கூற, கருடனும் இதோ ஒரு நொடி என்று பறந்து ஏற்கனவே தான் பலசாலி என்று பேசியதால் கர்வத்துடன் பூக்களை பறிக்க ஆரம்பித்தார். ராமத்தியானத்தில் இருந்த ஹனுமன் அரவரம் கேட்டு விழித்தார். ஏ பறவையே, யாரை கேட்டு பூப்பறிக்கிறாய்? இது என் சுவாமி ராமரின் பூஜைக்கானது என்று கூற, கருடன் கிருஷ்ணர் கேட்டதையும் தான் பலசாலி என்றும் கூற, யார் கிருஷ்ணர்? அவரை எனக்கு தெரியாது, போய் இங்கிருந்து என்று ஹனுமன் கருடனை விரட்டினார். கருடன் ஹனுமனிடம் சண்டையிட்டது. ராம் ராம் என்று கூறி விஸ்வரூபம் எடுத்த ஹனுமன் கருடனை பிடித்து அக்குளில் இடுக்கிக் கொண்டார். கருடன் வலி தாழாமல் கதறியது. கருடனின் கதறல் கேட்ட கண்ணன் சக்கரத்திடம், கருடன் ஏதோ துன்பத்தில் மாட்டிக்கொண்டான் போலும், நீ போய் பார்த்து வா என்று அனுப்புகிறார். சக்கராயுதம் சென்று பார்த்தால் ஹனுமனின் அக்குளில் மாட்டிக்கொண்டு கருடன் சக்கரத்திடம் காப்பாற்றும்படி அழுதது. சக்கராயுதமும் நான் யார் தெரியுமா என்று கூறி ஹனுமனிடம் சண்டைக்கு போக, ஹனுமன் ஜெய் ஸ்ரீராம் என்று ஒரே பிடியில் சக்கராயுதத்தை பிடித்து இன்னொரு அக்குளில் இடுக்கிக் கொண்டார். ராமத்தியானத்தில் மூழ்கலானார். இருவரும் கதறி அழுதனர், விட்டுவிடும்படி அழுதனர். கண்ணன் நினைத்தால் ஹனுமனை அழித்து விடுவார் என்று மீண்டும் மீண்டும் கூற, ஹனுமன் யார் அந்த கண்ணன் காட்டுங்கள் என்று கூறி துவாரகைக்கு வந்தார். நடந்ததை உணர்ந்த கண்ணன் ஹனுமனின் முன்பு பகவான் ஸ்ரீராமனாக காட்சி தந்தார். பிரபு ஸ்ரீராமனை பார்த்தவுடனேயே பரவசமடைந்த ஹனுமன் இரு கரங்களையும் தலைக்கு மேல் தூக்கி ஜெய் ஸ்ரீராம் என்று கூற, தப்பித்தது போதும் என்று கருடனும் சக்கரமும் கண்ணனின் தாழ்பணிந்து தலைக்கணம் தீர்ந்தது மன்னியுங்கள் என்று வருந்தினர். இது முழுக்க முழுக்க ஹனுமனின் ராமநாம நம்பிக்கையால் நடந்த ஒன்று.
அதனால்தான் ஹனுமனை வழிபடுவோர் அசாத்திய மனோபலம் பெறுவர். மனோபலம் தரும் அந்த ஸ்லோகம்: அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆருயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். மீண்டும் சொல்கிறேன். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆர்உயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். என்றும் சிரஞ்சீவியாக வாழும் ஹனுமன் நமக்கு சீரான வாழ்வு தருவான் என்ற நம்பிக்கையோடு அவரை வணங்கி அவரருள் பெற்று என்றென்றும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.